உயர்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து மேல்நிலை பள்ளியாக 1978-79ஆம் ஆண்டு மேல்நிலை பள்ளியாக தரம் உயர்த்தப்பட்டு ஹமீதியா ஆண்கள் மேல்நிலைப் பள்ளி என அழைக்கப்பட்டது. அதே சமயத்தில் 1966ஆம் ஆண்டு பெண் குழந்தைகளுக்காக பள்ளி தொடங்க வேண்டும் என்று 1966ஆம் ஆண்டு பெண்கள் மேல்நிலைப்பள்ளி உருவாக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து 1976ஆம் ஆண்டு ராம்நாடு மாவட்டத்தில் முதல் ஆங்கில மெட்ரிகுலேஷன் பள்ளி நமது ஹமீதியா மெட்ரிகுலேஷன் பள்ளி. இது மாவட்டத்திலேயே முதல் மெட்ரிகுலேஷன் பள்ளி. இந்த பள்ளிக்கு ராமநாதபுரம் மாவட்டத்தில் பல இடங்களிலும் இருந்து குழந்தைகள் படித்தார்கள். அன்னைக்கு நூற்றாண்டு விழாவில் கூட அரவிந்த்ராஜ் மக கனகமணி கனகப்பிரியா பேசும் பொழுது அந்த பள்ளியினுடைய இப்போ டாக்டராக இருக்காங்க ராம்நாட்டில், அந்த பள்ளியினுடைய மாணவியாக திகழ்ந்தார்கள். அசிசா ஷெரீப் அவர்களும் நமது சீதக்காதி ட்ரஸ்டினுடைய அறக்கட்டளையினுடைய சேர்மனாக இருக்கக்கூடியவர்களும் இந்த ஹமீதியா பெண்கள் பள்ளியில் படித்தவர்கள் என்பதை இந்த தருணத்தில் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். பல தலைவர்கள் இந்த பள்ளியில் 1944 இருந்து தைக்கா தம்பி அப்துல் கையம் அவர்களும் அடுத்து அப்படியே தொடர்ந்து நீண்ட பெரும் தொடர்ந்து வரிசையில் பார்த்தோன்னு சொன்னால் அப்படியே 2023 வரையிலும் சேமு யூசுப் சாஹிப் காக்கா அவர்களும் தலைவராக இருந்தார்கள். தற்பொழுது நமது பள்ளியில் 2023 முதல் ஹெச் முஜிபுர் ரஹ்மான் காக்கா அவர்கள் தலைவராகவும், உபதலைவர் ஜனாப் முகமது இப்ராஹிம் சதக் காக்கா அவர்களும், ஜனாப் ஏ அல்தாப் ஹுசேன் காக்கா அவர்களும், செயலாளராக ஜனாப் MKM Mohammed Hasan அவர்களும், இணைச் செயலாளர்களாக BSc Ashraf Abdul Rahman Bukhari காக்கா அவர்களும், KSM Mohammed Yasin காக்கா அவர்களும், பொருளாளராக ஜனாப் AH Ahmed Shakir காக்கா அவர்களும் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நமது நிர்வாகத்தின் கீழ் 4 பள்ளிகள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அந்த 4 பள்ளிகளில் தற்பொழுது ஹமீதியா ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளராக காக்கா AKM Anees Ahmed காக்கா அவர்களும், பெண்கள் பள்ளியினுடைய தாளாளராக SA Syed Abdul Kader சீனா தானா என்று அழைக்கக்கூடிய காக்கா அவர்களும், மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியினுடைய தாளாளராக ஷாஜி சதக் காக்கா அவர்களும், தொடக்கப்பள்ளியினுடைய தாளாளராக ஹெச் சிராஜுதீன் காக்கா அவர்களும் சிறந்த முறையில் பணியாற்றி கொண்டிருக்கின்றார்கள். இந்த ஊர் கடைக்கோடியில் உள்ள விளிம்பு நிலையில் உள்ள மாணவர்களுக்காக கல்வி அறிவை புகட்டுவதில் மிகச்சிறந்து விளங்கிய புரவலர்கள், கல்வி ஆர்வலர்கள் சிலவற்றினுடைய பெயர்களை இந்த தருணத்தில் நினைவு கூற கடமைப்பட்டிருக்கின்றேன். அதாவது மரியாதைக்குரிய மர்ஹூம் BSc Abdul Rahman காக்கா அவர்கள் இந்த வளாகத்தில் உள்ள இந்த அறைகளை கட்டி நமக்கு வழங்கினார்கள். அதுக்கடுத்து இந்த டானா வடிவில் இருக்கின்ற கட்டடத்தை உஸ்வத்துன் ஹசனா முஸ்லிம் சங்கத்தின் சார்பாக தொண்டி வாப்பா கம்பெனியில் பெரோஸ்கான் அவர்கள் இந்த கட்டடத்தை முடிவு செய்து கொடுத்தார்கள். பள்ளி வந்து நம்ம ஸ்கூல் வந்து அங்கே இருந்துச்சு. இட நெருக்கடியின் காரணமாக பள்ளியை மாற்று இடத்திற்கு இடம்பெயர செய்ய வேண்டும் என்று யோசனை செய்த பொழுது இந்த இடம், அதாவது இது பெரிய காடாக இருந்தது. இந்த பூரா வந்து எப்படி இருந்துச்சுன்னா கருவேல மரங்களாக இருந்தது. 1989ஆம் ஆண்டு இந்த பள்ளியை கட்டுவதற்காக பார்வையிடும் பொழுது மிகப்பெரிய கருவேல மரங்கள் நிறைய நிறைந்து முட்புதர்களாக காட்சி அளித்தது. இந்த இடத்தை நாங்கள் செப்பனிட்டு உங்களுக்கு வழங்குகிறோம் என்று பெருந்தன்மையுடன் ஏறத்தாழ வந்து 5 ஏக்கர் 90 சென்ட் இடத்தை BSA HSA என்று அனைவராலும் அன்போடு அழைக்கப்படும் ஹெச் சையது அப்துல் காதர் காக்கா அவர்கள், அவர்கள் குடும்பத்தார்கள் இந்த நிலத்தினை இன்றைய மதிப்பு பல கோடி ரூபாய், 100 கோடி 200 கோடி ரூபாய்க்கு இது போகும். 6 ஏக்கர் சுத்தமாக இந்த இடத்தை இனாமாக சங்கத்திற்காக வழங்கினார்கள். அதில் மிக முக்கிய பங்கு வகித்தவர்கள் SSM Ahmed Hussain காக்கா அவர்களும் அவர்கள் குடும்பத்தார்கள் சொத்து இது. சங்கம் வந்து இதை வந்து 50 லட்சம் ரூபாய்க்கு அப்போ ஃபெரோஸ்கான், தொண்டி வாப்பா ஃபெரோஸ்கான் அவர்கள் இந்த கட்டடங்களை எல்லாம் பராமரித்து இது பெரிய சிரமமாக இருந்தது. ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து இது ஃபவுண்டேஷன்லாம் போட்டு இன்று மிகப்பெரிய ஆழ விருட்சம் போன்று தோற்றமளிக்கின்றது. மரியாதைக்குரிய BSA Abdul Rahman அவர்கள் குடும்பத்தார்களுக்கும் சேமி ஹாமீது அப்துல் காதர், அதாவது crescent Sadak trust, crescent trust, Sadak trust, இவர்கள் பங்களிப்பு மிக பெரிய அளவாக இருந்திருக்கிறது. அதுக்கடுத்து பார்த்தோன்னு சொன்னால் KTM Hussain ஆஜியார் அவர்கள் தான் 1944ஆம் ஆண்டு முதல் தாளாளர், நமது பள்ளியினுடைய முதல் தாளாளர். இந்த பள்ளி வருவதற்கு காரணமாக அமைந்திருந்த கல்வி தந்தை என்று அழைக்கப்படுகின்றார்கள். கீழக்கரையினுடைய கல்வி தந்தை என்று அழைக்கப்படக்கூடிய KTM Hussain Hajiyar அவர்கள். அடுத்ததாக KSM Shahul Hameed Hajiyar அவர்கள்.
நகர தந்தை என்று அழைக்கப்பட்டார்கள். KSM Shahul Hameed ஆஜியார் அவர்கள். அவர்கள்தான் சேர்மனாக இருந்தார்கள். நமது கீழக்கரை சேர்மனாக இருந்தார்கள். அவர்கள்தான் எனக்கு பணியாணை வழங்கினார்கள். பணியாணை வழங்கும் பொழுது என்ன சொன்னாங்கன்னு கேட்டால், என் தம்பி திருச்சி மாவட்டத்திலேருந்து வர்ற, நீ இங்கே இருப்பியா? இருப்பாங்க அக்கா.